இப்போ நாங்கள் ஒரு 240 சீட்டு இருக்கு, நீ ஒரு 240 சீட்டு இருக்கிற. இப்போ எடப்பாடி கிட்ட ஒரு 10 சீட்டு இருக்குது, அவர் யாரை ஆதரிப்பார்? நாம இதை புரிஞ்சுக்கணும். சின்ன சிம்பிளாக தான், வேறு அதிகப்படியாக ஒன்றும் வேணாம். ஏன்னா இந்தியா கூட்டணி வர முடியாது, ஏன்னா இதில் நாங்கள் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி நீ வரப்போறது இல்லை. இப்போ ஒரு 10 சீட்டு, இப்போ எடப்பாடி கிட்ட இருக்கிற 10 சீட்டு போட தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் தேர்ந்தெடுக்க முடியுன்ற ஒரு சூழல். அவர் யாருக்கு ஓட்டு போடுவார்? அப்போ பிஜேபி தானே ஓட்டு போடுவார். அப்போ திருட்டு கம்நாட்டி நீ போய் தானே பேசிக்கிறப்பா. ஒரு பக்கம் இன்னொருத்தர் கிருஷ்ணசாமி ஒருத்தர் இருக்கிறான், கிறுக்குசாமி. அவன் வந்து என்ன சொல்றான், அவர் என்ன சொல்றாரு, இந்த சமூகத்தில் பிறந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய சலுகைகளை பெற்று டாக்டரா வந்தான், ரிசர்வேஷனை பற்றி தான் டாக்டர் ஆனா. ஆனா அவன் என்ன சொல்லிட்டு வந்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடினா, நான் தேவேந்திர குல வெள்ளாளர், நான் தாழ்த்தப்பட்டவர் கிடையாது, நான் உயர் சாதி அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா இன்னைக்கு அந்த நாய் ரிசர்வேஷன் தான் நிக்குது. முன்னுக்கு முரணா பேசிக்கிறாங்க எல்லாருமே, முன்னுக்கு முரணா பேசுறான். அதுக்கு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் தாண்டி போனே வச்சுக்கா சீமா. இப்போ நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம், இப்போ 23 சீட்ல நிக்கிறோம், 17 சீட்டு கூட்டணி கட்சி குதிராரு. இங்க எங்களுக்கே வந்து காசு செலவு பண்றதுக்கு தகுதி போடுறோம். சட்டமன்ற தேர்தல் அறிவிச்சோன்னு 234க்கு அறிவிக்கிறார் தலைவர். அவரு பாராளுமன்றத்துக்கு அறிவிச்சோன்னு 40க்கு அறிவிக்கிறார் தலைவர். எங்கடா வருது துட்டு உனக்கு? யார் கொடுக்குறது? இப்போ 95 லட்சம் 97 லட்சம் செலவு பண்ணலாம் சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லுது. ஒரு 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 தொகுதிக்கு பண்ணலாம் சொல்லுது. நான் குறைஞ்சபட்சம் சீமான் கிட்ட சொல்றேன், ஒரு தொகுதிக்கு 25 லட்சம் செலவு பண்ண வச்சுப்போம். ஒரு தொகுதிக்கு 6 தொகுதி வருது, ஒரு தொகுதிக்கு 4 லட்சம், குறைஞ்ச கொஞ்சம் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச போனா 4 லட்சம் செலவு பண்றேன். 6 தொகுதிக்கு 24 லட்சம், 25 லட்சம் வச்சுக்கோ. அப்ப 40 தொகுதிக்கு 10 கோடி ரூபாய் செலவு பண்ணும். சீமான் எங்க வருது பணம் உனக்கு? இப்ப எவன் கொடுக்குறான் பணம் உனக்கு? பிஜேபி தானே கொடுக்குறான் அவனுக்கு. அப்ப நீ பிஜேபி காரர் தானே நீ. அப்ப அதிமுகவும் பிஜேபி சப்போர்ட் தான், சீமானும் பிஜேபி சப்போர்ட் தான். அப்ப நாம மட்டும் தான் தனியா நிக்கிறோம். இப்போ அவர் எடப்பாடி என்ன சொல்றாரு, நான் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்றாரு. எதுக்கு? சிஏ சட்டை கொண்டு வர்றாரு, அதை எதிர்த்து நான் சண்டை போட்டேன்னு சொல்றியா? இல்ல பொதுத்துறை நிறுவனங்களை வித்தார அதுக்காக நான் சண்டை போட்டேன்னு வெளியே வந்துட்டியா? இல்ல ராமர் கோயில் கட்டினார, பெரும்பான்மையான மக்களுடைய மனங்களை புண்படக்கூட ராமர் கோயில் கட்டினார, இஸ் மசூதி இடிச்சிட்டு அதுக்காக பிஜேபி விரோதம் பண்ணி வந்துட்டியா? இல்ல இங்க கொள்ளாடிக்கான பிஜேபி அதுக்காக விரோதம் பண்ணி வந்துட்டியா? இல்ல, உனக்கும் அண்ணாமலைக்கு சண்டை, உன் தனிப்பட்ட பிரச்சனையில நீ பிஜேபி விட்டு வெளியே வந்துட்ட. நீ நம்ம கொள்கை ரீதியா பிஜேபி விட்டு வெளியே வந்தமே, நான் பிஜேபி விட்டு கூட்டணி இல்லை கூட்டணி இல்லை சொல்றேன். 8 வயது ஆசிப்பா. அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் அந்த குழந்தையுடைய அப்பா கிட்ட கேட்கறாங்க, சார் நீங்க இந்த காஷ்மீர் மாநிலம் முழுக்க தேடணும்னு சொல்றீங்களே, இந்த பகுதியில் இருக்கின்ற எல்லா இடத்தையும் தேடணும்னு சொன்னீங்களே, நீங்க ஏன் கோயிலுக்குள்ள போய் தேடல அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இவன் சொல்றான் பாரு, புனிதன்னு சொல்றான். இவன் வந்து இந்து சாமியுடைய பேரை வச்சுதான் இங்க ஆட்சியை செய்யறான், அக்கிரமம் செய்யறான், கொலை கொலை எல்லாம் செய்யறான். ஆனா அந்த மதத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு இஸ்லாமியர், ஆடு மேய்க்கின்ற ஒரு தொழிலாளி, தன்னுடைய குழந்தை இறந்துருக்குது. அப்ப பத்திரிகையாளர் கேட்கிறான், சார் எல்லா இடத்தையும் தேடிக்கல, ஏன் சார் கோயிலில் தேடலன்னு சொல்லி கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, இந்து கோயில் என்பது புனிதமான இடம் என்பது எனக்கு தெரியும்னு சொல்றாரு. ஒரு இஸ்லாமியன் இந்து கோவில புனிதன் கருதுறான், ஆனா சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற, சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற. காஞ்சிபுரத்துல பால் அபிஷேகம் போற பொண்ணு நிக்க வச்சு அவன் பால் குடிச்சிட்டு ஐயரு காஞ்சிபுரம் கோவில்ல இல்லைன்னு சொல்ல முடியுமா? உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பினரும் சுற்றுலா வருகின்ற காஞ்சிபுரம் கோவிலு சங்கராச்சாரி படுகொலை செய்யறான், சங்கர ராமன் என்கின்ற வரை படுகொலை செய்யறான் கோயிலுக்குள்ளே. அப்ப எங்கடா போச்சு புனிதம்? நீ தானே சொல்ற கோயில் சாமி புனிதன்னு சொல்ற, இந்த எங்க போச்சு? கொலை பண்ற புனிதம் இல்ல, அங்க சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற புனிதம் இல்ல, சாமிக்கு முன்னாடியே வந்து சில்மிசம் பண்ற அது புனிதம் இல்ல. அப்ப போய் தானே சொல்ற?
Fees sir.
மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்போ இந்த தேர்தல் என்பது ஜனநாயகம் ஜெயிக்கணுமா சர்வாதிகாரம் ஜெயிக்கணுமா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும். பெரியார் ஜெயிக்கணுமா பார்ப்பனியம் ஜெயிக்கணுமா, சமூக நீதி ஜெயிக்கணுமா சனாதனம் ஜெயிக்கணுமா, முத்துவேல் கருணாநிதி முதலமைச்சர் ஸ்டாலின் ஜெயிக்கணுமா மோடி ஜெயிக்கணுமா, இதுதான் இந்த தேர்தல். இப்போ இங்கே நம்ம கூட்டணியில் இருக்க எல்லாம் பேசிட்டாங்க. நம்ம கூட்டணியெல்லாம் கொள்கை கூட்டணி, இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்குது. அந்த சைடில் இருக்கிறானுங்க பார், எல்லாம் தரத்தில் கொள்கை இல்லாத கூட்டணி அது எல்லாமே. இப்போ மோடி, இப்போ இவர் எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு, இப்போ ஃபஸ்ட்டில் எடப்பாடி அந்த கூட்டணி மட்டும் பேசிட்டு போவோமே, அதிகமாக எதுவுமே பேச வேணாம், எதுவும் அரசியல் அதிகமாக பேச வேணாம். இப்போ எடப்பாடி என்ன சொல்கிறாரு, நான் பாஜக கூட கூட்டணி இல்லை, நான் வந்து தனியாக தான் இருக்கிறேன், நான் எந்த காலத்துலையும் பாஜக கூட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது நீ சேர்ந்தா சரி, சேர கட்டி போ. போன தேர்தலில் நீங்கள் பாஜக ஒன்றா இருந்து தான் அண்ணன் தயாநிதி மாறன் உங்களை பருப்படுத்தாரு. எல்லாம் ஒன்றா தான் இருந்தீங்க நீங்கள், நீ தனியாக ஒன்றும் பண்ண போகிறது இல்லை இங்கே. இப்போ இது எதுக்காக அவன் பண்ணுறான்னா இதில் இருக்கிற சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் இங்கே விஷயம் இருக்குது. இப்போ என்னன்னா, அப்போ எடப்பாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட இருக்கின்றப்போ சிறுபான்மையினர் ஓட்டு அந்த கூட்டணிக்கு கிடைக்காது அப்படின்றதுக்காக அந்த சிறுபான்மையினர் ஓட்டு இந்த இந்தியா கூட்டணிக்கு விடக்கூடாது, இந்த ஓட்டை அங்கே வந்து மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் தனியாக நிற்கிறார் எடப்பாடி. அவர் பிஜேபி கூட ஒன்றும் இல்லை, அவர் பிஜேபியோட கூட்டணி தான் அவர். இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம், இப்போ அவர் பிஜேபியில் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறார் எடப்பாடி. இப்போ ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரப்போகிறது இல்லை, நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் ஒரு 240 சீட்டு இருக்கு, நீ ஒரு 240 சீட்டு இருக்கிற. இப்போ எடப்பாடி கிட்ட ஒரு 10 சீட்டு இருக்குது, அவர் யார் ஆதரிப்பார்? நாம் இதை புரிஞ்சுக்கணும். நான் சின்ன சிம்பிளாக தான், வேறு அதிகப்படியாக ஒன்றும் வேணாம். ஏன்னா இந்தியா கூட்டணி வர முடியாது, ஏன்னா இதில் நாங்கள் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி நீ வரப்போகிறது இல்லை. இப்போ ஒரு 10 சீட்டு, இப்போ எடப்பாடி இருக்கிற 10 சீட்டு போட தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் தேர்ந்தெடுக்க முடியுன்ற ஒரு சூழல். அவர் யாருக்கு ஓட்டு போடுவார்? அப்போ பிஜேபி தான் ஓட்டு போடுவார். அப்போ திருட்டு கம்நாட்டி நீ போய் தானே பேசிக்கிறப்பா. இப்போ நல்லா புரிஞ்சுக்க நீங்கள் சொல்கிறது ஒரு விஷயத்தை. அதே மாதிரி பாரு, அந்த கூட்டணியில் இருக்கிற யாருன்னு பாரு, தேமுதிக. அந்த கட்சி எதுக்காக உருவாக்கப்பட்டது? விஜயகாந்த் ஊழலுக்கு எதிராக உருவாக்கப்பட்டுச்சு. ஊழலுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தேமுதிக. இன்னைக்கு எடப்பாடி குரூப்பில் இருக்கிற எல்லா குடும்பமே ஊழலான கட்சி. அப்போ முரண்பாடான கூட்டணி அது எல்லாமே. ஒரு பக்கம் இன்னொருத்தர் கிருஷ்ணசாமி ஒருத்தர் இருக்கிறான், கிறுக்குசாமி. அவன் வந்து என்ன சொல்கிறான், அவர் என்ன சொல்றாரு, இந்த சமூகத்தில் பிறந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய சலுகைகளை பெற்று டாக்டராக வந்தான், ரிசர்வேஷனை பற்றி தான் டாக்டர் ஆனான். ஆனால் அவன் என்ன சொல்லிட்டு வந்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடினா, நான் தேவேந்திர குல வெள்ளாளர், நான் தாழ்த்தப்பட்டவர் கிடையாது, நான் உயர் சாதி அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் இன்னைக்கு அந்த நாய் ரிசர்வேஷன் தான் நிற்குது.
முன்னுக்கு முரணா பேசிக்கிறாங்க எல்லாருமே, முன்னுக்கு முரணா பேசுறான். அதுக்கு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் தாண்டி போனேன்னு வச்சுக்கா, சீமா. இப்போ நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். இப்போ 23 சீட்டில் நிற்கிறோம். 17 சீட்டு கூட்டணி கட்சி குதிராரு. இங்கே எங்களுக்கே வந்து காசு செலவு பண்ணுறதுக்கு தகுதி போடுறோம். சட்டமன்ற தேர்தல் அறிவிச்சோன்னு 234க்கு அறிவிக்கிறார் தலைவர். அவர் பாராளுமன்றத்துக்கு அறிவிச்சோன்னு 40க்கு அறிவிக்கிறார் தலைவர். எங்கடா வருது துட்டு உனக்கு? யார் கொடுக்குறது? இப்போ 95 லட்சம் 97 லட்சம் செலவு பண்ணலாம் சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லுது. ஒரு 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 தொகுதிக்கு பண்ணலாம்னு சொல்லுது. நான் குறைஞ்சபட்சம் சீமான் கிட்ட சொல்கிறேன், ஒரு தொகுதிக்கு 25 லட்சம் செலவு பண்ணுற வச்சுப்போம். ஒரு தொகுதிக்கு 6 தொகுதி வருது. ஒரு தொகுதிக்கு 4 லட்சம் குறைஞ்ச கொஞ்சம் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச போனால் 4 லட்சம் செலவு பண்ணுறேன். 6 தொகுதிக்கு 24 லட்சம், 25 லட்சம் வச்சுக்கோ. அப்போ 40 தொகுதிக்கு 10 கோடி ரூபாய் செலவு பண்ணணும். சீமான் எங்கேருந்து வருது பணம் உனக்கு? இப்போ எவன் கொடுக்குறான் பணம் உனக்கு? பிஜேபி தானே கொடுக்குறான் அவனுக்கு. அப்போ நீயே பிஜேபி காரர் தானே நீ? அப்போ அதிமுகவும் பிஜேபி சப்போர்ட் தான், சீமானும் பிஜேபி சப்போர்ட் தான். அப்போ நாம மட்டும்தான் தனியாக நிற்கிறோம். இப்போ இதை தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த சைடில் வந்து பார்த்தா இந்த சைடில் பிஜேபி கூட்டணி பார்த்துங்க. அவன் பிஜேபி யாரு? 2 கொலைக்காரன், 2 கொலைக்காரன். இந்த நாட்டை ஆள்றது யாருன்னா 2 கொலை பண்ணுவேன், 2 நாட்டை கொள்ளடிக்கிறவன். கொலை பண்ணுவேன் யாரு? கோத்ரால 2 நாளில் 3000க்கு இஸ்லாமியரை படுகொலை செஞ்சா மோடி கொலைக்காரன். போலி என்கவுண்டர் சொல்லுகின்ற ஒரு இஸ்லாம் சொராபுதீன் என்கின்றவர் போலி என்கவுண்டரில் படுகொலை செய்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டு சிறைக்கு சென்ற அமித்ஷா. 2 பேர் கொலைக்காரனுங்க. இது 2 பேர் கொலைக்காரன் என்ன பண்ணானுங்க? அம்பானி அதானி என்ற 2 கொலைக்காரங்கிட்ட இந்த நாட்டை விற்கிறாங்க. 2 பேர் கொலைக்காரன், 2 பேர் கொலைக்காரன். இப்போ 4 பேர் இங்கே வித்துறானுங்க. இங்கே இப்போ வித்துட்டு என்ன பண்ணுறாங்க? இப்போ இதுதான் இங்கே சிக்கல் இங்கே இருக்குது. இங்கே வந்து யார் ஆள் இந்த நாட்டுனா அரசியலமைப்பு சட்டம் இந்த நாட்டை ஆண்டாதான் இங்கே இருக்கின்ற அனைவருக்கும் பாதுகாப்பு. ஆனால் அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா இந்த நாட்டை மனு தர்மம் ஆள வேண்டும் நினைக்கிறான். இப்போ மனு தர்மம் என்ன சொல்லுது? ஏற்றத்தாழ்வை கற்பிக்குது. பாப்பான் பறையன் இவன் வந்து வைசிய சூத்திரன் சத்திரியன் மனு தர்மம் வந்து அடுக்குகளை சாதியாக பிரிக்கிறான். அப்போ சாதியாக பிரித்து என்ன பண்ணுறான்? இங்கே மக்களை பிளவுபடுத்த பார்க்குறான். அப்படி பிளவுபடுத்துறதுக்காக அவன் தேர்தல் அறிக்கை கொடுத்தல 2019 அவருடைய தேர்தல் அறிக்கையில் பல தேர்தல் அறிக்கையில் கொடுத்தா கூட மிக முக்கியமாக அவன் நடைமுறைப்படுத்திய மூன்றே மூன்று தேர்தல் அறிக்கை என்னன்னா பொது சிவில் சட்டம், ராமர் கோயில் கட்டுவது, அதுக்கப்புறமா காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்குது. இப்போ பொது சிவில் சட்டம் என்ன சொல்லுது? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு அவன் சொல்றான். அப்ப என்ன சொல்ல வரான்னா மத சம்பந்தப்பட்ட எல்லாமே ஒரே மதம் இருக்கணுன்றான். அது என்ன பிரச்சனை அங்கே இருக்குன்னா, இப்போ ஒரே நாடு ஒரே இதுனா ஒரே சம்பிரதாயம் ஒரே சட்டம். ஒரே சட்டம் என்ன சொல்றான்னா, இப்போ இஸ்லாமியர் இருப்பாங்க, அவங்களோட திருமண முறை வேற மாதிரி இருக்கும். கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, அவங்களோட திருமண முறை வேற மாதிரி இருக்கும். இந்துக்கள் இருப்போம், நம்மளோட திருமண முறை வேற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பொது சிவில் சட்டத்தின் மூலமாக ஒரே மாதிரியான திருமணத்தை பண்ணுன்னு சொல்றான், ஒரே மாதிரியான மத சடங்குகளை கடைபிடிக்கணும்னு சொல்றான். அப்படி கடைபிடிக்க நீங்க தவறினால் நீங்க சிறைக்கு போவீங்க. அப்ப இங்க இருக்கின்றவன் சர்ச்சைக்கு போக முடியாது, இங்க இந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் பெரும்பான்மையவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் பிறப்பால் இந்து என்கின்ற அடையாளத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் 90 விழுக்காடு மக்கள் இங்கே கிறித்துவத்தை தழுவியவர்கள். இந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் கிறித்துவத்தை தழுவியவர்கள். அது இல்லாமல் பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் இஸ்லாத்தை இங்கே இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ யாருக்கு நட்டம்? கிறிஸ்தவர்களுக்கும் பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை. அவங்களுடைய சட்டத்துக்குள்ள நீ வரலன்னா உன்னை வெட்டுவான் குத்துவான், இவனையும் வெட்டுவான் குத்துவான். இப்போ நாம கூட என்ன சொல்றோம், பிஜேபி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பிஜேபி சராசரியான ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது காங்கிரஸ் மாதிரியோ கம்யூனிஸ்ட் மாதிரியோ மற்ற அரசியல் கட்சிகள் போல பொது சிந்தனையோடு செயல்படுகின்ற சராசரி அரசியல் கட்சியாக பிஜேபி இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதை இயக்குவது ஆர்எஸ்எஸ். அங்கதான் சிக்கல் இருக்கு. அதை இயக்குவது யாரு? ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் என்ன சொல்றான்? இந்த நாடு இந்துக்களுடைய நாடுன்னு சொல்றான். அப்ப இந்துக்களுடைய நாடு என்றப்போ என்ன சொல்ல வரான்? இங்க கிறிஸ்டினா இருக்காது, முஸ்லீம் இருக்காது. அப்ப இங்க இருக்கிற கிறிஸ்தவன் யாரு? அமெரிக்கால இருந்து வந்தானா? இங்க இருக்கிற முஸ்லீம் யாரு? துபாயில இருந்து வந்தானா? இஸ்லாமிய இந்த மண்ணில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணின் மைந்தர், இந்த மண்ணின் பூர்வீக குடிகள். இப்ப இதெல்லாம் பண்றான், இதான் பண்றான். இப்போ அவர் எடப்பாடி என்ன சொல்றாரு? நான் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்றாரு. எதுக்கு? சிஏ சட்டை கொண்டு வர்றாரு, அதை எதிர்த்து நான் சண்டை போட்டேன்னு சொல்றியா? இல்ல பொதுத்துறை நிறுவனங்களை வித்தார அதுக்காக நான் சண்டை போட்டேன்னு வெளியே வந்துட்டியா? இல்ல ராமர் கோயில் கட்டினார, பெரும்பான்மையான மக்களுடைய மனங்களை புண்படக்கூட ராமர் கோயில் கட்டினார, இஸ் மசூதி இடிச்சிட்டு அதுக்காக பிஜேபி விரோதம் பண்ணி வந்துட்டியா? இல்ல இங்க கொள்ளாடிக்கான பிஜேபி அதுக்காக விரோதம் பண்ணி வந்துட்டியா? இல்ல, உனக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை, உன் தனிப்பட்ட பிரச்சனையில நீ பிஜேபி விட்டு வெளியே வந்துட்ட. நீ நம்ம கொள்கை ரீதியாக பிஜேபி விட்டு வெளியே வந்தமே, நான் பிஜேபி விட்டு கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்றேன். ஆக நாம் அதிகமாக சொல்ல வரலைங்க. இங்க நாடே பத்தின்னு எரியுதுங்க. இங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் இங்க இந்த நாட்டை ஆண்டா மட்டும்தான் நமக்கு எல்லாமே பாதுகாப்பு. பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்த பகுதியில் யாரும் அலையிலியா கோயிலுக்கு நீங்க போக முடியாது. இங்க இருக்கின்ற கிறிஸ்துவ யாரும் மசூதிக்கு போக முடியாது. உன்னுடைய பெண்கள் யாரும் காலேஜுக்கு போக முடியாது, பள்ளிக்கூடம் போக முடியாது. 8 வயசு 10 வயசு குழந்தை சுதந்திரமா நடமாட முடியாது, கொன்னுடுவான். அங்க அப்படியே நடக்குது, வடநாட்டில் அப்படியே நடக்குது. 8 வயசு குழந்தை. ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லி போறேன், முடிச்சிடுறேன். எனக்கு முன்னாடி பேசிய ஒரு ஆசிப்பான ஒரு குழந்தைய பத்தி சொன்னார். ஒரே ஒரு செய்தி தான், ஆனால் கோச்சிக்காதீங்க, ஒரே ஒரு செய்தி. காஷ்மீர்ல 8 வயசு குழந்தை ஆசிப்பான குழந்தை. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவன் என்ன சொல்றான், பிஜேபி நம்மள மடைமாற்றம் பண்ணி வச்சு என்ன சொல்றான், இந்துக்கள் கடவுள்னா ரொம்ப புனிதமானது, கடவுளை இந்து மத கடவுளை கும்பிடணும், ரொம்ப புனிதம் அப்படின்னு சொல்றான். நீ தானே கட்டி வச்சிருக்கிற. ராமாயணத்துல ராமரை பத்தி கோயில் கட்டுற, ராமருடைய அங்க அப்பனுக்கு தசரதனுக்கு 60,000 பொண்டாட்டி.
அதுதான் சொல்றாங்க. 60,000 பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி வீட்டுக்கு போய் சோறு துண்டானா அடுத்த வாட்டி இன்னொரு பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி கிட்ட வரதுக்கு 18 வருஷம் ஆகும். 60,000 பேர் கண்ணுக்கு போட்டி நீ 60,000 பொண்டாட்டி. அப்ப என்ன ஆகுறது அவரு? அப்ப யாரா தப்பா கற்றுக் கொடுத்து? நீ தான் கற்றுக் கொடுத்த. மகாபாரதத்தில் என்ன பண்ண? திரௌபதிக்கு 5 புருஷன் கட்டி நீ தான் சொல்லி கொடுத்த, நீ தான் சொல்லி கொடுத்த. ஆக இதிகாசங்களை புனையப்பட்டு இந்த கலாச்சாரத்தை சீரழிக்கிறது நீ தான். இவன் எங்களுக்கு கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ எல்லாத்துக்கும் இந்த உலகில் வாழ்கின்ற அனைத்து சமூகங்களுக்கும் அனைத்து இனங்களுக்கும் மூத்த மொழி தமிழ். எங்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்களுக்கு தெரியும் கலாச்சாரத்தை பற்றி. இந்த நாகரிகத்தை உலகுக்கு கற்றுக் கொடுத்ததே நாங்கள் தான். போயிட்டு அப்புறம் ஆசிப்பா கடைக்கு வரேன். 8 வயசு பொண்ணு ஆசிப்பா, ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா ஒரு ஆடு மேய்க்கின்ற தொழிலாளி காஷ்மீரில். அவர் ஆடு மேய்க்கின்ற போது அவன் 8 வயசு குழந்தை காணோம். ஒரு 4-5 நாளாக தேடுறாரு, காஷ்மீரை சுற்றி சுற்றி தேடுறாரு, குழந்தை காணோம். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்லாம் பார்த்து ஒரு 7 நாள் 8 நாள் பொறுத்தெல்லாம் பண்ணுறாங்க. அங்கே காஷ்மீரில் இருக்கின்ற ஒரு இந்து கோவிலில் அந்த பெண் 8 பாரதிய ஜனதா கட்சியினுடைய கயவர்களால் கற்பழிக்கப்பட்டு இறந்த நிலையிலேருந்து தூக்கிட்டு வராங்க அந்த பொண்ணை, 8 வயது ஆசிப்பா. அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் அந்த குழந்தையுடைய அப்பா கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் இந்த காஷ்மீர் மாநிலம் முழுக்க தேடணும்னு சொல்கிறீங்களே, இந்த பகுதியில் இருக்கின்ற எல்லா இடத்தையும் தேடணும்னு சொன்னீங்களே, நீங்கள் ஏன் கோயிலுக்குள்ளே போய் தேடல அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவன் சொல்கிறான் பாரு, புனிதன்னு சொல்கிறான். இவன் வந்து இந்து சாமியுடைய பேரை வச்சு தான் இங்கே ஆட்சியை செய்கிறான், அக்கிரமம் செய்கிறான், கொலை கொலை எல்லாம் செய்கிறான். ஆனால் அந்த மதத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு இஸ்லாமியர், ஆடு மேய்க்கின்ற ஒரு தொழிலாளி, தன்னுடைய குழந்தை இறந்துருக்குது. அப்போ பத்திரிகையாளர் கேட்குறான், சார் எல்லா இடத்தையும் தேடிக்கல, ஏன் சார் கோயிலில் தேடல அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, இந்து கோவில் என்பது புனிதமான இடம் என்பது எனக்கு தெரியும்னு சொல்றார். ஒரு இஸ்லாமியன் இந்து கோவிலை புனிதன் கருதுறான், ஆனா சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற, சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற. காஞ்சிபுரத்தில் பால் அபிஷேகம் போற பொண்ணு நிக்க வச்சு அவன் பால் குடிச்சிட்டு ஐயரு காஞ்சிபுரம் கோவில்ல இல்லைன்னு சொல்ல முடியுமா? உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பினரும் சுற்றுலா வருகின்ற காஞ்சிபுரம் கோவிலே சங்கராச்சாரி படுகொலை செய்யறான், சங்கர ராமன் என்கின்றவரை படுகொலை செய்யறான் கோயிலுக்குள்ளே. அப்ப என்னடா போச்சு புனிதம்? நீ தானே சொல்ற கோயில் சாமி புனிதன்னு சொல்ற, இந்த இங்கே எங்கே போச்சு? கொலை பண்ற புனிதம் இல்லை, அங்க சாமிக்கு முன்னாடியே கற்பழிக்கிற புனிதம் இல்லை, சாமிக்கு முன்னாடியே வந்து சில்மிசம் பண்ற அது புனிதம் இல்லை. அப்ப பொய் தானே சொல்ற? அப்ப யாரை ஏமாற்றுவதற்கு? நம்மை ஏமாற்றுவதற்கு மனு தர்மம் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று அவர்கள் கோல்வார்க்கருடைய சாவார்கருடைய பிள்ளைகள் இங்கே மும்முரமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியாருடைய பிள்ளைகளாக, அம்பேத்கருடைய பிள்ளைகளாக நாம் அவர்களை விரட்டி அடிப்பதற்கு தயாராக வேண்டும். இதுதான் இப்போ நம்ம இருக்கிற பேசுகிற மணிப்பூர்.
எக்கச்சக்கமா அவனுக்கு ஒரு ஒரு நாள் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. ஆக பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த நாட்டுக்கு ஒரு அழிவு தரக்கூடிய கட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அடுத்து இந்தியாவுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்கின்ற தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக இந்த மாநிலத்தில் முதலமைச்சர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு கரம் சேர்ப்போம். இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அவர்களை வெற்றி பெற செய்வோம். ஆனால் தயாநிதி மாறன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லி, மோடியுடைய இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும். மோடி அமித்ஷா அவர்களுடைய இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும். எதிர்காலமும் இந்தியாவும் எங்கள் கைகளுக்கு வரும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.